தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து நெல் பதிவு போட்டு இங்கே வந்து டெய்லி சாமி வந்து இங்கே பூஜை பண்ணி அந்த நாற்றுக்கு வந்து தண்ணி தெளிக்கிற மாதிரி இங்கே வந்து இந்த பயிரோடு இயற்கையே வந்து ஒரு இறைவன் வடிவம் தான். நம்ம அதான் எல்லாமே சொல்லுது எல்லாமே. ஆனால் வந்து அந்த இயற்கையோடு இருக்கிற அந்த நெல் இருக்கிற வந்து சாமி வந்து தண்ணி தெளித்து அது காத்தாலே சாயங்காலம் வந்து காத்தால வந்து சுந்தரமூர்த்தி சாமி வருவார். சாயங்காலம் வந்து சாமி இன்னைக்கு வந்து சப்பரத்தில் வந்துட்டார். வந்து முதல் நாள் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து இங்கே ஒரு அனுக்கிரகம் பண்ணி அந்த நெல்லுமணி தூவி போகிறதா ஒரு ஐதீகம். இதிலிருந்து ஆரம்பம் விழா ஆரம்பம். இது கடைசி 10ஆம் நாள் 9ஆம் நாள் வந்து அந்த நாற்று இங்கிருந்து எடுத்துகிட்டு போய் அதை பொன்னேறு கூட்டி அந்த நாற்று நடக்கிற விழாவை நடக்கிறதாக ஒரு ஐதீகம். இதான் புராணத்தில் நாற்று நடவு உற்சவ விழா. அங்கே வந்து எல்லா மக்களும் நாற்று நடவு உற்சவ விழான்னு வச்சுருக்காங்க அதுக்கு. அதாவது வந்து எல்லாத்துக்கும் வந்து இந்த உழவு தொழில் செய்கிறதுக்கு வந்து பெருமானே வந்து இந்த உழவு.